எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கான பதிவு பேரூரணி செக்காரக்குடி சாலையில் அமைந்துள்ள மனை நிலம். மங்களகிரி விளக்கிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. ராமசாமி புதூர் கிராமத்தில் சேர்ந்தது. பேரூரிலிருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது பிளாட்டு. சாலையின் முகப்பிலேயே பிளாட் அமைஞ்சிருக்கிறதுனால உங்கள் முதலீட்டுக்கு ஏற்றதான இடம். ஒம்பது பிளாட்டுகள் இருக்குது. பிளாட்டுக்கு நடுவில் இருபது அடியில் ரோடுகள் அமைச்சிருக்குது. பஞ்சாயத்து அப்ரூவல் பெற்ற இடம்தான். ஒவ்வொரு பிளாட்டும் மூணு சென்டில் அமைஞ்சிருக்குது. எல்லாம் அளவு போட்டு கல்லுலாம் நட்டிருக்கிறாங்க. புல் இருக்கிறதுனால தெரியல. பக்கத்துலேயே மின் இணைப்புகள்லாம் இருக்குது. ஒரு சென்டின் விலை இருபத்தி ஏழு ஆயிரம். குறைந்த விலை தான். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்தான். பேரூரணி சாலையிலே இருக்குது. இது வரைக்கும் ஐம்பது வீடியோக்கள் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் உள்ள டிடிசிபி அப்ரூவல் பெற்ற மனைகளை பற்றி பதிவுகளை போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.